பொலிஸ் நாளாந்த சுற்றிவளைப்பில் ஐம்பத்தி ஒரு லட்சம் பேர் சோதனை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் ஐம்பத்தி ஒரு லட்சம் பேரை போலீசார் சோதனையிட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனவரி பனிரெண்டாம் திகதி முதல் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் நிலையில் இதுவரையில் ஐம்பத்தி ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு பேர் சோதனையிடப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் பத்து லட்சத்து நான்காயிரத்தி அறுநூற்றி இரண்டு பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்களில் நான்காயிரத்து அறுநூற்று முப்பது பேர் குற்றங்களுக்காக நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரையில் நடாத்தப்பட்ட போலீசாரின் நாளாந்த சோதனையில் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து கிலோகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி இரண்டு கிலோகிராம் ஐஸ், நானூற்றி எழுபத்தி ஒரு கிலோகிராம் ஹசீஸ், இருபத்தி ஒன்பது கிலோகிராம் கொக்கோயின், பதிமூவாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி மூணு கிலோகிராம் கஞ்சா, மூன்று தசம் ஐந்து மில்லியன் போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தவிர அறுபத்தி ஒன்று டி ஐம்பத்தி ஆறு மற்றும் அறுபத்தி இரண்டு கைத்துப்பாக்கிகள் உட்பட ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று ஆயுதங்களும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன.